அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நெத்திலி கருவாடு நெத்திலி கருவாடு வெள்ளை மொச்சை போட்டு குழம்பு நான் மண் சட்டியில் செய்கிறேன். மண் சட்டி சூடானது எண்ணெய் ஊற்றிக்கிறலாம். எண்ணெய் ஊற்றிட்டு வெ வெந்தயம் போட்டுடலாம். வெந்தயம் போட்டுட்டு கடுகு, வெந்தயம் வந்து பொன்னிறமாக ஆனதுமே கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதுமே கருவேப்பிலை, வெள்ளைப்பூடு, உங்களுக்கு தேவையான அளவு வெள்ளைப்பூடு வெள்ளைப்பூடு போட்டுக்கலாம். வெள்ளைப்பூடு போட்டு நல்லா வதங்கினதும் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன், கலருக்காண்டி. மிளகாத்தூள் போட்டு வெங்காயம் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் கத்திரிக்காய் போட்டுக்கலாம். கத்திரிக்காய் போட்டு அதுவும் கொஞ்சம் நல்லா வதங்கினதுமே இது குழம்பு மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். அது ஒரு மூணு ஸ்பூன் போட்டு நல்லா வதங்கினதும் எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வரவுமே நம்ம தக்காளி, நான் தக்காளி வந்து ஒரு நாலு பழம் எடுத்து வச்சுருக்கேன். நாலு பழம் தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். போட்டுட்டு அது நல்லா வதங்கட்டும். கல் உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் கொஞ்சம் ஊற்றி நல்லா வதக்குனோம்னா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். எண்ணெய் பிரிஞ்சு வரவுமே நான் வெள்ளை மொச்சையை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். போட்டு நல்லா கொதி வரவுமே தண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றிட்டு நான் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் பால் ஊற்றிட்டு கருவாடு, நெத்திலி கருவாடு வந்து சுடுதண்ணியில் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேன், க்ளீன் பண்ணி அதையும் இப்போ போட்டுடலாம். போட்டுட்டு லாஸ்ட்டாக ஒரு ரெண்டு பீஸ் மாங்காய் போடுறேன். மாங்காய் போட்டால் நல்லாயிருக்கும். மாங்காய் போடுறேன். மாங்காய் போட்டுட்டு கருவேப்பிலை போட்டால் அவ்வளோதான். குடிச்சு பாருங்கள். உப்பு, உரப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டைம் செஞ்சு பாருங்கள்.